அனைவருக்கும் வணக்கம். ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்றது எல்லாருடைய கனவும் கூட. அதை அந்த வில்லங்கமான சொத்துக்களை வாங்கணும் அப்படின்னா அது விவகாரமா இருக்கும். உங்களுடைய பத்திர எழுத்தரோ அல்லது உங்களுடைய வழக்கறிஞரோ அல்லது உங்களுக்கு தெரிந்த பத்திரத்தில் நுட்பமான நபர்கள் இது வில்லங்கமான சொத்துங்க, இதை வாங்கக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னார்னா உங்களுக்கு ஒன்றும் புரியாது. இது என்னடா அது புதுசா வில்லங்கம் சொல்றாரு. சில பேரை கூட நம்ம கிண்டல் பண்ற போட சொல்லுவோம், வில்லங்கம் வீராசாமி அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் அவன் ரொம்ப வில்லங்கமான ஆள்றா, அவன்கிட்ட எல்லாம் வச்சுக்கிறாரா தேவையில்லாம அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ வில்லங்கம்னா என்ன அப்படின்றது ஒரு வார்த்தையில அது நெகட்டிவான ஒரு விஷயம் தெரியும். ஆனா வில்லங்கம்னா என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம ஒரு புரிதல், நம்ம ஒரு தெளிவு உண்டாக்குறதுக்காக தான் இன்னைக்கு வீடியோ. சோ வில்லங்கம் அப்படின்னா என்ன, சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஒரு சொத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சொத்து தெளிவா சுத்தமா இருக்கா அப்படின்றத பத்தி நம்மளுக்கு ஒரு மதிப்பீடு தரக்கூடிய ஒரு சான்றிதழ் பேர் தான் வில்லங்க சான்றிதழ் அப்படின்வாங்க. அதை வந்து சுருக்கமா எல்லாரும் வந்து EC அப்படின்னு சொல்லுவாங்க. இது பதிவுத்துறை ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, ECல எல்லா வில்லங்கமும் வருமா சார்? வில்லங்கம்னா என்ன அப்படின்னா ஒரு சொத்துல எத்தனை டிரான்சாக்சன்ஸ் நடந்திருக்கு, எத்தனை பதிவுகள் இருக்கு அப்படின்றத சொல்றதை பத்தின ஒரு தெளிவு தான் வில்லங்கம் அப்படின்றது. அப்ப ஒரு என்ட்ரி இருந்தாலும் அதுக்கு பேர் வில்லங்கம் தான். அது வந்து சரியா இல்லையான்றதை நம்ம வந்து தெளிவுபடுத்திக்கணும். அதெல்லாம் தாண்டி சில என்ட்ரிஸ் வந்து பதிவுத்துறையில பதிவு வரக்கூடிய ECல வரவே வராது. சார் நான் சொத்து வாங்குறப்ப ECல போட்டு தான் சார் பார்த்து வாங்கினேன், ஆனா இன்னைக்கு பாருங்க இந்த வில்லங்கம் இருக்குன்னு சொல்றாங்க சார், இது வந்து பஞ்சமி நிலன்றாங்க சார், இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்றதுக்கு ஒரு புரிதலை உருவாக்குறதுக்காக தான் இன்னைக்கு வீடியோ. ஸோ சொத்தை வாங்கிட்டு உட்கார்ந்து தலையில கையை வச்சுட்டு யோசிக்கிறதுக்கு பதிலாக சொத்து வாங்குறதுக்கு முன்னாடி மிகச்சரியா கவனமா ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா உங்க சொத்துக்கள் பாதுகாக்கப்படும், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொருட்செலவு வந்து தவிர்க்கப்படும். அப்படி என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இன்னைக்கு பிளாட்ஸ் தான் நிறைய பேர் வாங்குறாங்க. இன்னைக்கு ஒரு முதலீடு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா தங்கத்துக்கு அப்புறம் இன்னைக்கு முதலீடுனா பிளாட் தான். ஒரு பிளாட் வாங்கி போட்டாலும் ஒரு 10 வருஷம் கழிச்சு வித்தாலும் ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும் அப்படின்னா எல்லாரும் ஒரு மிடில் கிளாஸ் ஒரு டெண்டன்சி கூட. அப்ப இந்த பிளாட் வாங்குறோம் அப்படின்னா அங்கீகாரம் உள்ள நபர், அங்கீகாரமற்ற மனைகளா வாங்கணும்னா நம்ம மாட்டிக்குவோம். அங்கீகாரம்னா என்ன அப்படின்னா, அரசாங்கம் 2016 ஒரு குறிப்பிட்ட கால கெடு இருக்கு, அதுக்கு முன்னாடி வாங்கின சொத்துக்களை தாராளமா ரீசேல் பண்ணலாம், வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. 2016க்கு அப்புறம் அந்த ஜட்ஜ்மெண்ட் ஒண்ணு இருக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் வாங்கக்கூடிய நிலங்கள் வந்து கண்டிப்பாக அங்கீகாரம் பெற்றுதான் அந்த சொத்துக்களை வாங்கணும், அந்த சொத்துக்களை விற்கணும். ஒருத்தர் யாராவது ஒருத்தர் லேஅவுட் போட்டாங்கன்னா அந்த லேஅவுட் அங்கீகாரம் உள்ள லேஅவுட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ரூலு. ஸோ அங்கீகாரம் உள்ள மனைகளை வாங்குனீங்கன்னா நீங்க நிம்மதியா தூங்கலாம். ஏன்னா ஒரு 25,000 30,000 கூட தான் இருக்கும். ஆனா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாம இருக்கும். அங்க டிடிசிபி அப்ரூவல் இருக்கும், ரெரா அப்ரூவல் இருக்கும். ஸோ இந்த அப்ரூவல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. நீங்க ரெடி டு பில்டு தான், அது ஒன்றும் பெரிய உங்களுக்கு விஷயம் இல்லை. ஆனா அங்கீகாரம் இல்லாத மனைகளை வாங்குனீங்கன்னா அதுல நிறைய சட்ட சிக்கல்கள் ஏற்படும். அந்த பத்திரமே செல்லாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பெரிய உங்களுடைய சிறு சிறு சேர்த்து வச்சு ஒரு பெரிய சொத்தை வாங்கணும் அப்படின்னு நினைச்சு மனசுக்குள்ள கோட்டை கட்டி வச்சிருப்பீங்க. ஆனா அங்க போய் பாத்தீங்கன்னா ஒரு தப்பான ஒரு சொத்தை வாங்கி ஏமாந்துருப்பீங்க. ஆனா உங்ககிட்ட இருந்து வாங்குறது ரொம்ப சிரமம். உங்களை மாதிரி நீங்க ஏமாந்து வாங்குனீங்கன்னா உங்களை மாதிரி இன்னொருத்தர் ஏமாந்து வாங்கினாதான் அந்த சொத்தை விற்க முடியுமே ஒழிய, தெளிவா இருந்தாங்கன்னா அதை விற்க முடியாது. அப்ப அங்கீகாரம் இல்லாத மனைகளை வாங்குனீங்கன்னா நீங்க தலையில கை வச்சு தான் உட்காந்துருவோம். ஸோ அதுக்கு பேரும் ஒரு வில்லங்கம் தான் அப்படின்றது. அதுக்கடுத்து நான் அரசு புறம்போக்கு நிலங்களை தனிநபர்கள் வந்து வருவாய்த்துறையில சில பேரோட ஒத்துழைப்போட பட்டாவா போட்டு மாத்தி வித்துருவாங்க. சார் நான் வாங்குறப்ப பத்திரம்லாம் இருந்துச்சு, பட்டாலாம் இருந்துச்சு, இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசாங்க நிலம் புறம்போக்கு நிலம்னு வருது சார், வழிகாட்டி மதிப்புல ஜீரோன்னு வருதே சார், என்ன சார் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதுக்குதான் என்ன பண்றதுன்னா முந்தைய ஆவணங்களை ஒப்பிட்டு பார்க்கணும். யூடிஆருக்கு முன்னாடி அந்த நிலம் தனிநபர் நிலமா இருந்துச்சா இல்ல அரசாங்க நிலமா இருந்துச்சுன்னா இந்த லேண்டு மாஃபியா கும்பல் அவங்க எதுவும் மாத்திருக்காங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரியும். இதுக்கு பேரு வில்லங்கம்னு தான் அர்த்தம். அதாவது அரசாங்க நிலங்களை பட்டா போட்டு வித்துட்டு அதுல நீங்க சொத்தை வாங்கிட்டு ஒரு காலகட்டத்துக்கு மேல இது யாராவது ஒருத்தவங்க ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டு விட்டா அந்த சொத்துக்களை ஃபுல்லா திரும்ப அரசாங்கமே எடுத்துக்கிடுவாங்க. மதுரையில கூட முல்லை நகர்னு சொல்லிட்டு கரண்ட் கொடுத்துருக்காங்க, பில்டிங் கட்டி ரிசிப்ட் பண்ணிடுறாங்க, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வச்சிருக்காங்க, எல்லாமே இது பண்ணிருக்காங்க. ஆனா இன்னைக்கு தேதிக்கு அங்க இருக்கக்கூடிய குடும்பங்களை வந்து வெளியேற சொல்லி இன்னைக்கு அந்த லேண்ட் என்க்ரோச்மெண்ட்னு சொல்லிட்டு கோர்ட்ல ஆர்டர் வாங்கி எல்லாத்தையும் வெக்கேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு பேரும் ஒரு வில்லங்கம் தான், தெரியாம வாங்குறது. அதுக்கடுத்து என்ன பார்த்தோம்னா சில அரசாங்கத்தினாலே தடை செய்யப்பட்ட நிலங்கள் இருக்கு. அதாவது PSCL அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பியல் அக்ரோடெக் கார்பரேஷன் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து ஒரு பெரிய லேண்ட் ஸ்கேம்ல சிக்குது. ஸோ அந்த நிறுவனங்களை வந்து ஈஸிலேயே வந்துடும் இந்த சொத்துக்களை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க பார்க்காம கொண்டு போய் பதிஞ்சிட்டாங்கன்னா, சில சார்பதிவாளர்களும் பதிஞ்சிடுறாங்க அப்படின்னா அந்த சொத்துக்களை வாங்கிட்டு நீங்க விற்க போறப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி நிலங்களை நீங்க வாங்கக்கூடாது. பஞ்சமி நிலங்கள், பஞ்சமர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலங்கள், அந்த நிலங்களை வாங்கக்கூடாது. அதுவும் வில்லங்கமான ஒரு விஷயம் தான். அப்புறம் கலைமகள் சபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, அதுவும் ஒரு லேண்ட் ஸ்கேம்ல மாட்டி அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அந்த கோர்ட் கேஸ் நடந்துட்டு இருக்கு. அதுல எந்த வித சொத்துக்களையும் நீங்க வாங்கியிருந்தாலும் வில்லங்கம் தான். அந்த சொத்தை விற்க போனாலும் இன்னைக்கு தேதிக்க முடியாது. எல்லாமே ஆன்லைன் வந்துருச்சு, யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது. ஆன்லைன்ல ஒன்ஸ் அப்டேட் பண்ணியாச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி சொத்துக்கள் நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கு பேரும் வில்லங்கம் தான். அப்புறம் குறிப்பா நீர்நிலைகள், கண்மாய்கள், ஏரிகள், இந்த மாதிரி குளங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் பக்கத்துல நீங்க சொத்து வாங்குறீங்கன்னா அதோடைய முன் ஆவணங்களை கண்டிப்பா ஒப்பிட்டு சரிபார்க்கணும். இல்லை அப்படின்னா அது நீர்நிலையை ஆக்கிரமிச்சு ஒரு கம்மாயை பட்டா போட்டு வித்துட்டு போயிருப்பாங்க. உங்கள்கிட்ட பத்திரம் இருக்கும், பட்டா இருக்கும், எல்லாம் இருக்கும், ஆனா நீங்க கிட்ட போக முடியாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். நீர்நிலைகள் பக்கத்துல நீங்க சொத்து வாங்குறீங்கன்னா ரொம்ப கவனமா எடுத்துக்கணும். அதுக்கு பேரும் வில்லங்கம் தான். அது இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து ரொம்ப கண்டிப்பா இருக்காங்க. நீர்நிலை ஆக்கிரமிப்புகள் பண்ணியிருந்தீங்கன்னா இம்மிடியட்டா நீங்க வெக்கேட் பண்ணி தான் ஆகணும். இல்ல உங்களுக்கு சிவியர் பனிஷ்மெண்ட் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி சொத்துக்களை நம்ம வாங்குறதுல ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். அதெல்லாம் தாண்டி போலி ஆவணங்கள் மூலமா பதியப்பட்ட சொத்துக்கள், அதாவது பவர் கொடுத்துருப்பாங்க, பவர் கொடுத்தவர் உயிரோடு இல்லாம இருந்திருப்பாரு, இவங்க பவர் ஏஜென்ட் வந்து உயிரோடு இருக்காங்கன்னு ஒரு சர்டிபிகேட் வாங்கி பதிஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரியான ஆவணங்கள் வந்து வில்லங்கம் தான். இன்னும் உயில், குறிப்பா உயில் வந்து எழுதி வச்சுட்டு இறந்து போயிருப்பாங்க. ஆனா அந்த உயில் வந்து நடைமுறைக்கு வர்றதா இல்லையான்றது அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். அந்த உயிலை ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்கன்னா செல்லும், உயிலை ரெஜிஸ்டர் பண்ணலன்னா இவங்களா ஒரு போலி உயிலை தயார் பண்ணிட்டு வந்து சொத்துக்களை வித்துட்டு போயிடுவாங்க. விற்கிறவங்க வித்துட்டு போயிடுவாங்க, வாங்குறவங்க தான் ரொம்ப மாட்டுவாங்க. ஸோ இதுவும் அது மாதிரி ஒரு ஒரு இதுல மாட்டிக்கிற கூடாது நம்ம, இதுவும் வில்லங்கம் தான். மைனர் சொத்துக்கள், மைனரோட ஒப்புதல் இல்லாம மைனருடைய பேர்ல அந்த அக்கௌண்ட்ல பணம் போடாம நீங்க அந்த சொத்துக்களை எக்காரணத்தை கொண்டும் வாங்குபவர் வாங்கக்கூடாது. அந்த மைனர் வந்து சொத்துல ரைட்ஸ் இருக்குன்னு சொன்னாருன்னா நீங்க கொடுத்துதான் ஆகணும். மைனர் சொத்துக்களை வாங்குறப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களை வாங்குறப்ப இன்னும் கவனமா இருக்கணும். அது வந்து கரெக்டா பட்டா மாறி இருக்கா, யூடிஆர் செட்டில்மெண்ட் என்ன இருக்கு அப்படின்றத கம்ப்ளீட் ஒரு ஆராய்ச்சி பண்ணி எடுத்து நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். பூர்வீக சொத்துக்களை வாங்குறப்ப ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அப்புறம் வாரிசுகளை மறைச்சு பண்றது. வாரிசுகள் வந்து 5 பேர் இருப்பாங்க, பெண் பிள்ளைகளை விட்டுருவாங்க. கல்யாணம் ஆனதான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவாய்த்துறை ஒப்புதலோட என்ன பண்ணுவாங்க, ஆண் பிள்ளைகள் மட்டும் வாரிசு சான்றிதழ் வச்சுக்கிடுவாங்க. அந்த சர்டிபிகேட்டை கொண்டு போய் பதிஞ்சு அதுல இருந்து நீங்க சொத்தை வாங்கினீங்கன்னா அது விவகாரமா இருக்கும். நாளைக்கு அந்த பெண் பிள்ளைகள் வந்து எங்களுக்கும் சொத்துல பங்கு இருக்கு, சுப்ரீம் கோர்ட்லயே கொடுத்துட்டாங்க, பெண்களுக்கும் சம பங்கு உண்டு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சொத்துக்களை நீங்க வாங்கி ஏமாந்துடக்கூடாது. போலி ஆவணங்கள் மூலமா வாங்கக்கூடிய ஆவணங்கள் வந்து எல்லாமே செல்லாது. அப்புறம் போலி பட்டாக்கள் மூலமா உருவாகக்கூடிய சொத்துக்கள் வந்து செல்லவே செல்லாது. அப்புறம் டபுள் என்ட்ரி டாக்குமெண்ட்ஸ், ஒரு சொத்தை A to B வாங்கியிருக்காரு, அப்புறம் B to C, C to D, இப்படிதான் வரணும். ஒரு வில்லங்க சான்றிதழ் எடுத்துட்டுனா ஏன்றவர் என்ன பண்ணிருப்பாருன்னா நேரடியா பிக்கு வித்திருப்பாரு, அப்புறம் பவர் கொடுத்து சிக்கு வித்திருப்பாரு. ஒரே ப்ராப்பர்ட்டி தான், ஆனா சர்வே நம்பர் பாத்தீங்கன்னா ஒரே சர்வே நம்பரா இருக்காது. பிளாட் நம்பர் ஒரே நம்பர், ஆனா சர்வே நம்பர் வேற வேற இருக்கும். ரெண்டு பேரும் EC போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ரெண்டு பேரும் ஈஸிலேயே ரெண்டு பேரும் கிராஸ் ஆக மாட்டாங்க. வீடை ஒருத்தர் கட்டியிருப்பாரு, பட்டா ஒருத்தர் மாத்தி வச்சிருப்பாரு. அடடா ரொம்ப கலவரமா நடக்கும். ரொம்ப அதுல இருக்கக்கூடியதுன்னா அப்புறம் சிவில் கோர்ட்டு கேஸ் இன்னைக்கு நேரில் அது முடிஞ்சிருமா பார்த்துக்கோங்க நீங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இந்த மாதிரி சொத்துக்களை நம்ம வாங்கினாலும் வில்லங்கமா தான் வரும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கோர்ட் நீதிமன்ற தடையாணைகள் இருக்கக்கூடிய சொத்துக்களை ஒருபோதும் நீங்க வாங்கக்கூடாது. குறிப்பா ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருந்து கோர்ட் அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும், வருமான வரித்துறையில இருந்து கொடுக்கப்படக்கூடிய அட்டாச்மெண்ட்ஸ், அமலாக்கத்துறை இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரியில இருந்து கொடுக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்ஸ், இந்த மாதிரி சொத்துக்களை வாங்கக்கூடாது. சிவில் டிஸ்பியூட்ஸ் இருக்கக்கூடிய சொத்துக்களை ஒருபோதும் நீங்க வாங்கக்கூடாது. அதாவது ஹைகோர்ட் அப்பீல் போயிருப்பாங்க, அப்பீல் போனதை மறைச்சு உங்கள்கிட்ட சொத்தை வச்சிருப்பாங்க. நாளைக்கு நீங்களும் ஒரு பார்ட்டியா போய் அங்க போய் அப்பியர் ஆகணும். இருக்கிற வேலை பத்தாதுன்னு இந்த வேலையில வேற போய் நீங்க நின்று சிக்கல்ல மாட்டிக்கிற வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். இதுவும் வில்லங்கம் தான். அப்ப என்ன சார் பண்றது? இதெல்லாம் வந்து ஈஸியில வருமா? இதெல்லாம் ஈஸியில வரவே வராது. ஈஸியில ஏத்திருந்தாதான் வரும். இன்னைக்கு ஒரு டிஜிட்டல் டெக்னாலஜியில இவ்வளவு பெரிய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீதித்துறை, இந்த வருவாய்த்துறை, பதிவுத்துறை ஒரு லிங்க் இல்லவே இல்லை, இன்டகிரேட்டட் லிங்க் இல்லை. அதனாலதான் ஏமாத்தி ஏமாத்தி சொத்துக்களை வாங்குறது, மக்கள் திரும்ப திரும்ப ஏமாறுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க ஏமாறாம இருக்கணும். இது போக என்ன சார் இன்னும் விலங்கு இருக்குன்னா இருக்கு. குறிப்பா கோவில் நிலங்களை நீங்க ஒருபோதும் வாங்கக்கூடாது. சார் பக்கத்துல புறம்போக்கு இருக்கு சார், கோவில் நிலம் நான் ஆக்கிரமிச்சுக்கிறேன் சார். இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா இவங்க ஏத்திடுறாங்க. பட்டாவை ஜீரோ பண்ணி பட்டாவை க்ளோஸ் பண்ணிட்டு கைட்லைன் வேல்யூல ஜீரோ பண்ணிடுறாங்க. உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. கோவில் நிலங்களை நீங்க வாங்கக்கூடாது. வக்பு வாரியத்துறை, வக்பு போர்டுல இருந்து வரக்கூடிய விஷயங்களை அந்த நிலங்களை நீங்க ஒருபோதும் வாங்கக்கூடாது. இதெல்லாம் என்னைக்கா இருந்தாலும் அவங்க திரும்ப எடுத்துக்கிடுவாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னும் இருக்கா அப்படின்னா இருக்கு. லேண்ட் கிராப்பிங், அதாவது நிலத்தை அபகரிக்கிற கும்பல் கிட்ட நீங்க போய் சிக்கிடக்கூடாது. அவங்க என்ன ஏற்கனவே ஒரு இடத்தை அபகரிச்சு வச்சிருப்பாங்க. நீங்க லேண்டை போய் பார்க்காம ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு நினைச்சு நீங்க வாங்கிட்டு வந்திருப்பீங்க. ஆனா இடத்த போய் நீங்க அனுபவிக்க போறப்ப உங்களால அனுபவிக்கிறதுல நிறைய சிரமங்கள் ஏற்படும். So land grabbing, land stealing, நில உச்சவரம்பு சட்டத்துல மாட்டின நிலமா இருந்துச்சுன்னா அதை நீங்க பயன்படுத்தி கொண்டாட முடியாத ஒரு சூழல் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இதெல்லாம் கவனமா இருந்துட்டு தான் ஒரு சொத்தை வாங்கணும். அது பெரிய சொத்துக்களை வாங்குறப்ப ஒரு லீகல் ஒப்பீனியன் நீங்க பார்த்துட்டு வாங்குறது நல்லது. லீகல் ஒப்பீனியன் பார்ப்ப பேங்க்ல இருந்து பேங்கிங் செக்டார் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வில்லங்க சான்றிதழ்ல குறிப்பா லோன், மார்க்கேஜ் அல்லது ஈடு, ஒத்தி, அடமானம், அக்ரிமெண்ட், அதாவது ஈடு, ஒத்தி, அடமானம், கிரைய உடன்படிக்கை, முன் உடன்படிக்கை, கிரைய ஒப்பந்தம் ஏதாவது போட்டுருக்காங்களா அப்படின்னு ஈஸியை செக் பண்ணணும். ஈஸியை செக் பண்ணிட்டு தான் நீங்க வாங்கணும். இல்ல இந்த நான் சொன்ன ஈடு, ஒத்தி, கிரயம், உடன்படிக்கை, அக்ரிமெண்ட், சேல் அக்ரிமெண்ட், அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு, இதெல்லாம் வந்து முடிக்காம நீங்க அவர்கிட்ட இருந்து சொத்தை வாங்குனீங்கன்னா இந்த வடிவேல் தலையில பாத்தீங்கன்னா கையை வச்சுக்கிட்டு ஒரு மொட்டை ஒருத்தர் இருப்பாரு. அவர் இவர் தலையில இருந்து அப்புறம் இவர் தலையில கையை வச்சுட்டு வடிவேல் தலையில கையை வச்சுட்டு எடுத்துவாரு. கையை எடுத்தா கடிச்சிருவாரு. அந்த மாதிரி நம்ம போய் மாட்டிக்கிற வேண்டியது இருக்கும். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, வில்லங்க சான்றிதழ் நீங்க பார்க்கணும். இல்ல எனக்கு நாள் நல்ல நாளா இருக்கு, முகூர்த்த நாள் தான் நான் பதியணும், நான் நாளை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் சார், நாளைக்கு பதியணும் சார்னா பத்திரத்தர் என்ன பண்ணுவாரு, வழக்கறிஞர் என்ன பண்ணுவாரு, அதை பதிவுத்துறை சார்ந்த நபர்கள் என்ன பண்ணுவாங்க, நீங்க சொல்றீங்க அதனால அவங்க செய்யறாங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் நீங்க முன்கூட்டியே ஒரு இதா கொடுத்து இது பண்ணணும். இதெல்லாம் வந்து சிலது வில்லங்க சான்றிதழ் வரும், சிலது கண்டிப்பா வில்லங்க சான்றிதழ் வரவே வராது. அதனால நீங்க வில்லங்க சான்றிதழ் சரியா இருக்கு அப்படின்னு மட்டும் நீங்க நிம்மதியா இருந்துட முடியாது. என்னைக்காச்சும் ஒரு நாள் நோட்டீஸ் வரும் கோர்ட்ல இருந்து, அப்ப உங்களுக்கு தெரியும்.
So land grabbing, land ceiling, land disputes, ஏதாவது லிட்டிகேஷன்ஸ் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ், இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நீங்க ஒருபோதும் வாங்கக்கூடாது. வாங்கினாலும் கவனம் செலுத்தணும். அந்த ப்ராப்பர்ட்டிஸ்ல இருக்கக்கூடிய கோர்ட் வழக்குகள் வந்து முழுமையா நிறைவடைஞ்சிருச்சா அப்படின்றத பார்க்கணும். அப்புறம் என்ன மாதிரியான வில்லங்கம் இருக்குங்கன்னு பாத்தீங்கன்னா, பத்திரத்துல ஒரு அளவு இருக்கும், பட்டால ஒரு அளவு இருக்கும், இப்படி இடத்துல ஒரு அளவு இருக்கும். அடடா அருமை, எதுல நீங்க முடிவெடுப்பீங்க? அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஸோ அதுல அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க போய் சிக்கிக்க கூடாது. எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். லேண்டுன்றது ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய வரம், ஒரு லட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு சொத்து வாங்கிட்டீங்க, ஒரு மெயின் ரோட்ல ஒரு காம்ப்ளெக்ஸோ ஒரு இதாக இருந்துச்சுன்னா உங்க பிள்ளை குட்டிங்க படிக்குது படிக்கல, அல்லது உங்க மனைவி உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க கொடுக்கல, உங்களுடைய கடைசி காலம் நிம்மதியா போகும். வர்ற வாடகையா இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு நிம்மதியா இருக்கலாம். இன்னைக்கு அப்படிதான் எல்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்ட். அதுதான் குடும்பம்ன்ற ஒரு அமைப்பே கெட்டு போயிருச்சு இன்னைக்கு. அப்ப சொத்து ஒண்ணுதான் எல்லாம் முக்கியம்னு ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த வில்லங்கமான சொத்துக்களை ஒருபோதும் நம்ம வாங்கக்கூடாது. இது வந்து வில்லங்க சான்றிதழ் வரும்னா எல்லாமும் வில்லங்க சான்றிதழ் வராது. வில்லங்க சான்றிதழ் வராத வில்லங்கங்களும் இருக்கு. அதை நீங்க கண்டிப்பா ஒப்பிட்டு பார்க்கணும். அல்லது பூமி தான இயக்கங்கள், தேவசம் போர்டு ஏதாவது சம்பந்தப்பட்டது இருக்கா, இந்து சமய அறநிலையத்துறையில இருந்து இதுக்கு தடையாணை கொடுத்துருக்காங்களா அப்படின்றத பத்தி நீங்க செக் பண்ணணும். நிறைய செக்கிங் கேட்டகரிஸ் இருக்கு. இந்த செக்கிங் கேட்டகரிஸ் ஃபுல்லா முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு தெளிவு இருக்கும். சரி, இந்த சொத்து வாங்கலாம், இது முழுமையா இருக்கு அப்படின்றத பார்க்கணும். இல்ல மிஸ்ஸிங் டாக்குமெண்ட்ஸ், அதாவது என்ன சொல்லுவாங்க, பத்திரம் என்கிட்ட இருந்துச்சு சார், நான் ஜெராக்ஸ் எடுத்து பண்ணி தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது உண்மையா இருக்கலாம். ஆனா சில நேரங்கள்ல என்னவா இருக்குன்னா, அவங்க அவங்க அவசர தேவைக்கு இன்னொருத்தர்ட்ட கொடுத்து கடன் வாங்கியிருப்பாங்க, அவங்க கிட்ட கடனை வாங்கிடுறாங்க. ஆனா மிஸ்ஸிங் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து நம்ம எஃப்ஐஆர் போட்டு எல்லாமே பத்திர ஆபீஸ்ல கொண்டு போய் பதிஞ்சுட்டு வந்துருவோம். அவர் என்ன பண்ணுவாரு, நேரா கோர்ட்ல போய் ஒரு கேஸை போட்டு என்கிட்ட ஒரு சேல் அக்ரிமெண்ட் போட்டிருந்தாரு, ஒரு அன்ரெஜிஸ்டர்ட் சேல் அக்ரிமெண்ட், அது செல்லாதுதான். ஆனா இருந்தாலும் கட்ட பஞ்சாயத்துக்கும் சிவில் லிட்டிகேஷனுக்கும் அது யூஸ்ஃபுல் ஆகும். அப்ப இவர் என்கிட்ட பணம் வாங்கியிருந்தாரு, ஆனா பத்திரத்தை கொடுத்து வாங்கிட்டாரு, ஆனா என்னை ஏமாத்தி பத்திரம் காணாம போச்சுன்னு சொல்லி வாங்கிட்டார். அப்ப அந்த சொத்தை நம்ம தெரியாம வாங்கியிருப்போம். மிஸ்ஸிங் டாக்குமெண்ட்ஸ்ன்றப்ப அந்த பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். நாட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதுல போய் ஏதாவது ஒரு புது பிரச்சனைகளை சொந்த காசுல சூனியம் வச்சுக்க கூடாது. நம்ம காசை போட்டு நம்ம சொத்து வாங்குறோம், நல்ல சொத்துக்களை நல்ல விதமா எல்லாத்தையும் ஒரு கிளாரிஃபை பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்திர எழுத்தர்கிட்டயோ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வழக்கறிஞர்கிட்டயோ அல்லது இது சார்ந்த நுட்பமான நபர்கள், அதாவது இந்த நேர்மையா இருக்கிறதுல காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற மாட்டாங்க, அந்த மாதிரி நபர்கள்ட்ட நீங்க டாக்குமெண்ட்டை கொடுத்தீங்கன்னா அவங்க மிகச்சரியா உங்களுக்கு இந்த வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. வேற யாரும் செஞ்சு கொடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு காரணம் ரெண்டு காரணம்ல முடிக்கப்பட வேண்டிய விஷயம் இல்லை. எல்லா காரணமும் கன்சல்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் ஒரு முடிவு எடுக்க முடியும். ஆனா இன்னைக்கு இப்படி இதெல்லாம் பார்த்துட்டு சொத்து வாங்குறாங்களா அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். யாரும் அப்படி பண்றதில்லை. ஆதார் கார்டை மட்டும் கொண்டு வாங்க, நாங்க பதிஞ்சு விட்டுருவோம் அப்படின்றத இன்னைக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்டு.
எல்லாமே நல்லா ஓடிக்கிட்டு தான் இருக்கும். பிரச்சனைன்னு வந்தாதான் ஃபேஸ் பண்றப்ப அதோடைய தீவிரம் நம்மளுக்கு தெரியும். இன்னும் குறிப்பா சொல்ல போனா உளவடை பிரச்சனைகள். அந்த காலத்துல வந்து உளவடை பண்ணியிருப்பாங்க. உழுபவருக்கே நிலம் சொந்தம்னு சொல்லி வினோபாவை குரூப்லாம் இருப்பாங்க. உளவடை மேடவர் ஒருத்தர் பேர்ல இருக்கும், சொத்து ஒருத்தர் பேர்ல இருக்கும். சொத்தை இருக்கிற வச்சிருக்கிற என் பேர்ல பட்டா இருக்கு, என் பேர்ல பட்டா இருக்குன்னு அவர் வித்துட்டு போயிடுவாரு. ஆனா உளவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறது இன்னொருத்தர் இருப்பாரு. குறிப்பா நஞ்சை புஞ்சை நிலங்கள்ல இது இருக்கும். நீங்க சொத்தை போய் பாக்குறப்ப, ஏய் நான் உளவடை பண்ணிக்கிட்டு இருக்கேன் 30-40 வருஷமா, நீ யாரையா உள்ள வர்றதுக்கு அப்படின்னா நீங்க பணத்தை கொடுத்துட்டு வித்தவர் போயிடுவாரு. நீங்க தான் போய்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி அந்த லோக்கல் குரூப் அவங்க கிட்ட போய் இது பண்ணணும். இதெல்லாம் நம்ம சரி பார்த்துட்டு வில்லங்கம்லாம் மிகச்சரியா இருக்கா இல்லையா, வில்லங்கம் வந்து எது எது அட்ஜஸ்டபிள், எது எது மைல்டு, மாடரேட், சிவியர் அப்படின்றத பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சொத்துக்களை வாங்கணும். இல்லை சார், நான் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் வாங்க கொடுத்தது பண்றேன், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்றேன், நாளைக்கு என்னுடைய குழந்தை மேஜர் ஆகுறப்ப அது எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஒரு மேரேஜ் யூஸ்ஃபுல்லாகும். நீங்க பல கனவுகளோட நீங்க இந்த சொத்துக்களை வாங்குவீங்க. ஆனா அது மிகச்சரியா வாங்கணும், மிகச்சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்றது மட்டும்தான் இந்த வீடியோவோட நோக்கம். ஒவ்வொரு தனிநபரும் சொத்துக்கள் இருந்தாதான் மதிக்கிறாங்க, சொத்து இல்லைன்னா மதிக்க மாட்டேங்கிறாங்க. என்கிட்ட நிறைய அன்பு இருக்கு, நிறைய பாசம் இருக்கு, நிறைய இரக்கம் இருக்குன்னா அந்த மாதிரி ஆட்களுக்கு இங்க வேலை கிடையாது. இங்க அம்புட்டும் துட்டு துட்டு இருந்தாதான் மதிப்பு. அப்ப சொத்து வந்து ரொம்ப முக்கியம். அந்த வாயை கட்டி வயிற்ற கட்டி அந்த சொத்தை வாங்குறீங்கல்ல, அந்த சொத்து கவனமா இருக்கணும் வாங்குறப்ப. இதை பத்தின ஃபுல் விஷயங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு திருப்தி வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க பதிவு ஆபீஸ்ல பணம் கொடுக்கணும். அதுக்கப்புறமா அவங்க பதிஞ்சு கொடுப்பாங்க. ஆனா இது எல்லாம் எப்படி சார் நம்ம கவனத்துல வச்சுக்கிறதுனா, பக்கத்துல யாராவது உண்மையான நபர்கள், நேர்மையான நபர்கள், தன்னுடைய தொழிலும் தன்னுடைய வாழ்க்கையிலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாத நபர்கள் இருப்பாங்க. அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுங்க. அவங்களுக்கு வருமானம் வருதோ இல்லையோ, அவங்க நேர்மையா வாழக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க கரெக்டா சொல்லிடுவாங்க, இதை வாங்கலாம், இதை வாங்கக்கூடாது. ஆனா நீங்க ஏமாந்துட்டீங்கன்னா அது இந்த சொத்தை எக்காரணத்தை கொண்டு விற்க முடியாது. ஏமாந்துட்டீங்கன்னா அடுத்து என்ன நடக்கும்னு அதையும் சொல்லிடுறேன் நான். இந்த வில்லங்கம் அப்படின்றதுக்கு அப்புறம் நீங்க வாங்கின தொகை ஒரு 10 லட்ச ரூபா போகக்கூடிய இடத்த நீங்க 12 லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருப்பீங்க. ஆனா நீங்க இந்த சொத்தை விற்க போறப்ப 5 வருஷம் கழிச்சு விற்க போவீங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க, அந்த சொத்துல வில்லங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொத்தை 6 லட்சம் ரூபாய்க்கு கேட்பாங்க. நீங்க வேற வழி இல்லாம ஐயோ இந்த பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு, தூக்கி போட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொத்தை நீங்களும் இதா பண்ணிட்டு வித்துட்டு வந்துருவீங்க. அப்ப உங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். அந்த ஒரு 4 லட்சம் அப்படின்றது ஒரு பெரிய லைஃப்ல ஒரு பெரிய இது ஹார்ட் ஏர்ன் மணி. அது மிகச்சரியா நீங்க செலவழிக்கணும். குறிப்பா சொத்துக்கள் வாங்குறப்ப இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கண்டிப்பா இந்த விழிப்புணர்வு இருக்கணும். இந்த ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவு. அனைவரும் சொத்து வாங்கும் பொழுது இதை மனதில் வைத்து கவனத்தில் வைத்து அதுக்கப்புறம் சொத்து வாங்குனீங்கன்னா உங்க சொத்து உங்களுக்கு எப்பயும் நீண்டு நிலைச்சிருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.